டேய் தந்துடா ரேஷன் கார்டா.
ஏய் தரமாண்டா, ஏய் தரமாண்டா, ஏய் தரமாண்டா,
டேய் ஒழுங்கா ரேஷன் கார்டு குடுத்துடா. டேய் ரேஷன் கார்டு குடுத்துடா.
எதுக்கு இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க?
குடுத்துடா.
தரமாண்டா,
டேய் ரேஷன் கார்டு குடுத்துடா.
நிறுத்துங்கடா,
டேய் ரேஷன் கார்டு குடுத்துடா.
தரமாண்டா, ஏய் தரமாண்டா,
டேய் தந்துடா.
நிறுத்துங்கடா.
ஏய் தரமாண்டா,
டேய் டேய்
எப்படின்னா சண்டை போட்டு சாவுங்கடா.
ரேஷன் கார்டு குடுத்துடா.
ஏய் தரமாண்டா.
டேய் நான் தானே வீட்டுக்கு பெரிய பையன், ஒழுங்கா ரேஷன் கார்டு குடுறா.
ஏய் எதுக்கு ரேஷன் கார்டு கேக்குற? மாசம் மாசம் நானே கஷ்டப்பட்டு ரேஷன் கார்டு போறேன். 3000 ரூபாய் தரான்னு சொல்லிட்டு ரேஷன் கார்டு கேக்குறியா? தரமாட்டேன்டா.
இதோ பாரா தம்பி, கூட பிறந்தவங்க கூட பார்க்க மாட்டேன், கூறு போட்டு கூவத்துல போட்டுருவேன். ஒழுங்கா ரேஷன் கார்டு குடுத்துரு.
டேய் இந்த ரேஷன் கார்டு வச்சிருக்கிறது எனக்கு உரிமை இருக்குதுடா, தரமாட்டேன்டா.
உரிமை இருக்குதா? டேய் நான் உனக்கு ஒரு உண்மை சொல்லட்டுமா? உன்னை அம்மா குப்பை தொட்டில இருந்து தூக்கின்னு வந்துச்சுடா.
ஆ குப்பை தொட்டில இருந்தா
ஆமாண்டா, யாரோ பேத்த புள்ளதான் நீ. அம்மா உன்னை குப்பையில இருந்து எடுக்க வேணாம் சொல்லிச்சு. நான் தான் எனக்கு ஒரு தம்பி வேணும்னு சொல்லிட்டு என் கையால எடுத்தேன். ஆனா என்னையே இப்படி பண்ற பத்தியா நீ? இதோ பாரா தம்பி, என்னதான் உன்னை குப்பத்தொட்டில இருந்து எடுத்திருந்தாலும் உன்னை நான் பாசமா தான் வளர்த்தேன். ஆனா அதுக்குன்னு நீ ரேஷன் கார்டுக்கெல்லாம் நீ வந்து பங்கு கேட்க கூடாது. என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டுக்கு மூத்த புள்ளி நான் தான், கடைசி புள்ளியும் நான் தான்டா. ஆடா பாவி, ஓடுறான்டா, ரேஷன் கார்டு எடுத்துட்டு ஓடுறான்டா. டாய்
தப்பிச்சோம்.
தம்பி, டாய் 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 டாய், போனா போதுன்னு ஒண்ணு விட்டா என்னைய ஓட விடுறியா? ரேஷன் கார்டு குடுறா.
நோ, நான் ரேஷன் கார்டு கொடுக்குறேன். ஆனா ஒரு கண்டிஷனு, எனக்கு 1000 ஒன்று 2000 டீலா?
இவங்கிட்ட ஃபர்ஸ்ட் ரேஷன் கார்டு மட்டும் வாங்கிப்போம், அதுக்கப்புறம் இவனை ஓட விடுவோம். டேய் டீல்ரா.
தேங்க்ஸ்ண்ணா. இது நான் வச்சேன். நான் ரேஷன் கார்டு எங்கேயோ ஊட்டுக்குதுண்ணா.
எங்க ஊதிச்சா? அடா பாவி, 3000 ரூபாய் பணம்டா.
என்னது இது கவரு?
அது கவர் இல்லம்மா, நம்ம குடும்பத்தோட பவர். தேங்க்ஸ்மா. ரேஷன் கடையில கூட சேர்த்துக்குள்ள டப்புன்னு போயிட்டு 3000 ரூபாய் வாங்கிக்க வேண்டியதுதான். இவ்வளவு கூட்டத்துல எப்படா போய் காசு வாங்குறது? தம்பி நல்லா இருக்கியா?
நல்லா இல்லை.
தம்பி வீட்டுல எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லப்பா, நான் சீக்கிரமா வாங்கிட்டு போனோம், கொஞ்சம் வழி விடுறியா?
வீட்டில் எங்க ஆயா சாகிற மாதிரி இருக்கிறாங்கண்ணா. நானும் சீக்கிரமா போகணும், கொஞ்சம் பின்னாடி போறியா?
இவங்கிட்ட போய் கேட்டேன் பாரு. நான் தான் கடைசியால் போலுக்குதே. தம்பி கொஞ்சம் பின்னாடி வரியா?
எருமை மாடு மாதிரி லைன்ல நிக்க மாட்டேன்.
பா அத்தால யாருப்பா பாப்பா.
நோ, கடைசியாலே நான் தானா? இந்தானா சீக்கிரமா துட்டு குண்ணா.
தம்பி உனக்கு துட்டும் கிடையாது பொருளும் கிடையாது, கிளம்பு.
தர முடியாதா? யோ, 3 வருஷமா ஓட்டு போட்டுக்கிறேன், கவர்மெண்ட் மக்களுக்கு கொடுக்குற பொருளை எப்படியா தர முடியாது சொல்லுவ? ஒழுங்கா தந்துரு, இல்லைன்னா அவள்தான்.
தம்பி உன் காடுக்கெல்லாம் தர முடியாது, என்ன பண்ணுவ?
யோ, நான் யாருன்னு தெரியாது உனக்கு. கோவம் வந்துச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணணும் தெரியாது உனக்கு. ஒழுங்கா காசு கொடுத்துரு எனக்கு.
தம்பி உன் காடுக்கு தர முடியாதுப்பா.
டேய்
என்னடா?
நோ நானா இது அநியாய கொள்ளையா இருக்குது. இந்த 3000 ரூபாய் காசு வாங்குறதுக்கு 5 மணிக்கு அலாரம் வச்சு லைன்ல வந்து நின்னுக்கிறா. 4 மணி நேரமா லைன்ல நின்னுனா. ப்ளீஸ் நான் காசு மட்டும் குடுத்துருந்தா.
தம்பி, உன் கார்டுக்கு தர முடியாதுப்பா.
எதுக்கு தர முடியாது?
ஏன்னா நீ எத்தனை வந்து ஆதார் கார்டா எப்படா கொடுப்பாங்க?
ஆதார் கார்டா? அப்ப இந்த கார்டுக்கெல்லாம் தர மாட்டீங்களா?
ரேஷன் கார்டுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரையா நீ?
ஆமா.
முதல்ல போய் ரேஷன் கார்டு எடுத்துடா போடா.
Anna கொஞ்ச நேரம் மட்டும் இருங்க, எடுத்துட்டு வந்துடுறேன். மோ, இது ஆதார் கார்டாமா? ரேஷன் கார்டு எங்கம்மா இருக்குது?
டேய் எருமாடே, அது முன்னே கேட்க மாட்டியா? உங்க அப்பா வெடிக்காலமே எடுத்துன்னு போயிட்டான்.
என்னது அந்த ஆள் எடுத்துட்டு போயிட்டானா? ஐயோ, இப்ப எங்கம்மா இருப்பான் அந்த ஆளு?
அவர் எப்பயோ கவர்மெண்ட் கடைக்கு போயிட்டு இருப்பாரு.
அட குடிகார கோம்பி தலையா, இதோ வராண்டா ஒயின் ஷாப்புக்கு. எங்கடா போய் தேடுறது எங்க அப்பனே? தல, எங்க அப்பா பாத்தியா தல, பாக்கிறதுக்கு என்ன மாதிரியே இருப்பாரு.
யோ, உங்க அப்பா என்ன தாகியா? பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறதுக்க போயா.
டேய் தகப்பா, எங்கடா குடிச்சிட்டு ஊந்து கிடக்குற? ஒயின் ஷாப்ல எல்லாம் தேட்டோம், ஆளை காணுமே. அடா குடிகாரனே நேர்ல பார்த்தா மாதிரி இருக்குது. நான் என்ன ஒரே ஒருத்தனே இந்த இடத்துல பாத்தியா?
இப்பதானே ரெண்டு பேரும் உட்காந்து சரக்கு வச்சிருந்தோம், இங்க வந்துட்டா தேய்ச்சதுன்னா சரக்கு.
அப்படி எங்க அப்பா கூட தான் உட்காந்து சரக்கு வச்சுக்கிறியா? எங்க எங்க அப்பா?
அதுவா, அதோ அங்க.
அங்கயா?
ஏய், யாரா என்ன 10வது மாடில இருந்து கீழே தள்ளி விட்டது? டேய்.
ஐயோ, வாரம் ஃபுல்லா பொங்கல் வந்தா நல்லா இருக்குமே. டேய் தகப்பா, இங்க என்னடா பண்ற? ஏ மகனே வந்துட்டியா? ஏய் அப்பா உனக்காக சூப்பரா பாட்டு ஒன்று எழுதி வச்சுக்கிறா, அப்படியே பாடுற கேளு. நான் குடிகாரன் குடிகாரன், உன்னை அடிக்காம இருக்க மாட்டேன், உங்க அம்மாவை அடிக்காம இருக்க மாட்டேன்டா. டேய், ரேஷன் கார்டு காலி எடுத்துன்னு போனியே, காசு வாங்கினியா? ஆ வாங்கிட்டுப்பா. ரேஷன் கார்டை தொந்த உடனே ஃபர்ஸ்ட் ஆளே நான் தான். அதுக்காக 3 நாளா தூங்காம இருந்தேன்பா ரேஷன் கடையிலேயே. எங்கடா அந்த காசு? எப்பா நம்ம சம்பாதிச்சு தூணாதான்ப்பா நம்ம உடம்புல விட்டோம். கவர்மெண்ட் துட்டுலாம் நமக்கு வேணாம், அதான் கவர்மெண்ட் கிட்டே குடுத்துட்டேன். கவர்மெண்ட் கிட்ட குடுத்துட்டியா? நல்லா சொல்ற. தோ கவர்மெண்ட் தண்ணி வாங்கி குடிச்சிட்டப்பா. குஷ்டியா? ஆடா பாவி, பொங்கலுக்கு புது துணி எடுத்து போடலாம்னு பார்த்தா இது மொத்த காசுக்கு குஷ்டு உக்காந்துக்கிறியடா.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான்.